Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணதில் வந்து கோல்டு காயின் வாங்கின வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உண்டியல் சேவிங்ஸ் பண்ணனாலுமே வந்து கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கலாங்க. நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, உங்களால் வந்து மாதத்தில் எப்படி இவ்வளோ காயின்ஸ் வாங்க முடியுது, இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா. கண்டிப்பாக வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிறுகிய தொகையாவது இருக்கும் இல்லையா, அதில் போய் ஒரு ஒரு கிராம் காயின்ஸ் கூட வாங்கிடலாம். அந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் வந்து நான் வந்து மாதத்தில் இத்தனை கிராம் காயின்ஸு அப்படின்றது வாங்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து என்னென்ன ஒர்க் பண்ணேன், அதே போல் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் அந்த வீடியோலலாம் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை யாருமே நீங்கள் டீட்டெயிலாக போய் பார்க்கல, ஏன்னா என்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு வேண்டிய பதில் எல்லாமே அதில் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். என்னால் எப்படி வாங்க முடியுது அப்படின்றதையும் கூட நான் அதில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஒரு மனிதனுக்கு வந்து சேவிங்ஸுன்றது வந்து ஒரு அங்கம் அப்படின்றது தாங்க நான் சொல்லுவேன். எப்பொழுதுமே வந்து நம்ம சம்பாதிக்கிற காசை வந்து விரயம் படுத்தாமல் ஒரு தொகையை வந்து சேவிங்ஸ்ன்னு நீங்கள் ஒதுக்கி வச்சிங்க அப்படின்னா அந்த சேவிங்ஸ் தொகையை வச்சு கூட நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கி சேவ் பண்ணி வைக்கிறது. அதே போல் வந்து நம்ம வந்து கேஷ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஜூன் ஜூலை மாதத்துலலாம் வந்து ஃபீஸ் கட்ட வேண்டிய வந்து கட்டாயம் வந்துடும். அந்த மாதிரி க வரும்பொழுது இந்த சேவிங்ஸில் இருக்கிற பணத்தை கொண்டு போய் கூட ஃபீஸ் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய நிறைய தேவைகள் வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், தினசரி வந்து ஒரு மனிதர்களுக்கு எப்பொழுதுமே வந்து பணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லாருக்குமே வந்து பணம்ன்றது வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். பெரிய தொகையாக இல்லைனாலும் ஒரு சிறிய தொகையாவது வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து அதை கடந்து தான் நம்ம போயிட்டுருப்போம் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது இப்போ வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோன்னும் பொழுது உங்கள் கையில் போய் கொண்டு போகிற கா காசுக்கு எல்லாத்தையுமே வாங்கிட்டு போகிறது கிடையாது. அது எவ்வளோ வாங்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கிட்டு மீதி அமௌண்ட்டை வந்து மீதி படுத்திட்டு வந்து ஒரு உண்டியலில் போட்டு வைங்க. ஒரு பதினஞ்சு நாள் இல்லை ஒரு ஒரு மாதம் கழித்து அதை பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு தொகை வந்திருக்கும். அந்த தொகையை கொண்டு போயிட்டு ஒரு ஒரு கிராம் காயின் வாங்கலாம், ஐநூறு மில்லி காயின்ஸ் வாங்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு காயினாக வந்து அது கோல்டாக மாற்றிடுங்க. இதுதான் நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்லிட்டு இருக்கேன். அது இல்லாமல் நம்ம வந்து சேவிங்ஸே பண்ணாமல் நம்ம உட்காந்துருந்தோம் அப்படின்னா எதுவுமே வந்து நமக்கு வந்து இந்த உலகத்தை வந்து சாத்தியமே இல்லைங்க. எதையுமே நம்மளால் வந்து பண்ணவே முடியாது. ரன்னப் பண்ணி போகிறதே ரொம்ப போராட்டமாக போயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எல்லாருமே மணி சேவிங்ஸ் பண்ணணும். அது நீங்கள் எந்த வகையில் பண்ணுறீங்க அப்படின்றத உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உண்டியல் சேவிங்ஸை அதிகமாக பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் டிஜி கோல்டில் சேவ் பண்ணுறதையும் அதிகமாக பண்ணுவேன்.
இந்த மாதிரி வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் அமௌண்ட்டு போட்டு வைக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணி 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 தான் என்னுடைய தேவையை நான் பூர்த்தி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ கூட நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோலெல்லாம் நான் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டு உண்டியல் சேவிங்ஸை பற்றி நான் போட்டிருக்கேன். அந்த உண்டியல் சேவிங்ஸில் இருக்கிற பணத்தை வச்சு தான் வந்து இப்போ இந்த கோல்டு காயினை வந்து இந்த மாதம் இப்போ நான் மே மாதத்தில் எவ்வளோ வாங்கியிருக்கிறேன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போடுறேன். ஆனால் இப்போ நான் வந்து அந்த உண்டியல் சேவிங்ஸில் இருக்கிற அந்த கோல்டு காயினை மட்டும்தான் நான் போடுறேன். ஏன்னா உண்டியல் சேவிங்ஸில் வாங்கி அந்த உண்டியல் சேவிங்ஸில் இருந்து எடுத்த காசில் நான் வாங்கிட்டு வந்த இந்த கோல்டு காயினை மட்டும் நான் போடுறேன். இப்போ வாங்கின இந்த உண்டியல் சேவிங்ஸில் நான் எத் எவ்வளோ காயின்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் தேதி, அதுக்கு அடுத்தது பதினெட்டாம் தேதி, அதுக்கு அடுத்தது இருபதாம் தேதி வாங்கியிருக்கேன். மொத்தமாக டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட வந்து நாலு கிராம் நாலு கிராம் எட்டு கிராமு, அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு கிராமு, ஒன்பது கிராம் காயின்ஸ் வந்து வாங்கியிருக்கேங்க. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, உங்களால் வந்து மாதத்தில் எப்படி இப்படி வாங்க முடியுது அப்படின்ட்டு, அதுக்கு வேண்டிய பதிலை தான் நான் இப்போ நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளுமே வந்து சேவிங்ஸுன்றது நமக்கு பண்ணணும். அந்த மாதிரி வந்து அமௌண்ட்டெல்லாம் மீறும் பொழுது அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து உண்டியலில் போட்டுருங்க. இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் எப்படி எடுத்து வைக்கணுமோன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு உண்டியல் இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் அதை பார்க்கும்பொழுதெல்லாம் இதை நம்ம சேவ் பண்ணணும், இதை வந்து நம்ம நிறக்க ஃபுல்லாகவே நெ நிறச்சி வைக்கணும் அப்படின்றது நமக்கு தோணும். அதனால வந்து கண்டிப்பாக வந்து ஒரு உண்டியலை இப்போ வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கும் பொழுது அதை பார்க்கும்பொழுதெல்லாம் காசு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து நமக்கு தூண்டும். குழந்தைங்களுக்குமே வந்து அந்த ப நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுங்க. நிறைய காசு கொடுத்து வேறு எந்தெந்த பொருளும் நம்ம வாங்கிறோம், அதுக்கு பதிலுக்கு ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு உண்டியல் வந்து ப்ரெசன்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அமௌண்ட்டு போட்டு கொடுக்குற ஒரு மெத்தடை வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு காசுடைய அருமை வந்து சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்சு வளருவாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல ஹேபிட்டும் கூட. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். யா எல்லாருமே கேட்டிருந்தீங்க நீங்கள் எப்படியெல்லாம் இந்த மாதிரி வாங்குறீங்கன்னு. அப்புறம் என்னுடைய ஒர்க்கெல்லாம் நான் சொன்னேன். இப்படி தான் நான் வந்து நம்ம குழந்தை இருக்குது அப்படின்றதுனால வந்து நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது. நமக்கு தேவையை நம்மளால் மட்டும்தான் பூர்த்தி பண்ணிக்க முடியும். அதனால வந்து குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய வீட்டில் இருந்தே செய்கிற வேலைகள் நிறையவே இருக்குது. மசாலாவை அரைச்சி சேல் பண்ணலாம், பக்கத்தில் அக்கத்துலலாம் வந்து ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணி சேல் பண்ணலாம். அதே போல் வந்து இந்த லிக்விடெல்லாம் வந்து அந்த ஃபார்முலாவெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது கூட இந்த கெமிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து அதுவுமே வந்து வீட்டில் ரெடி பண்ணி அதுவுமே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் மாதிரி கொடுத்து அவங்களெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கடைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். குக்கிங் பண்ணி வந்து கொடுக்கலாம். அது வந்து இந்த அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, ஜொமோட்டோ அந்த மாதிரி ஆப்பெல்லாம் வந்து நம்ம வந்து டைஅப் வச்சுக்கிட்டு அந்த மூலிமா கூட நம்ம வந்து ஃபுட்டெல்லாம் சேல் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து சாத்தியமா அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. கண்டிப்பாக இதெல்லாமே சாத்தியம்தான், பண்ணலாம். இதெல்லாமே வந்து ஒரு சிம்பிளான ஒர்க்கு தான் இது. எவ்வளவோ வேலைகள் வந்து வீட்டில் இருந்தே செய்கிற நிறைய வேலைகள் இருக்குது. இது செய்ய முடியாது அது செய்ய முடியாதுன்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மளை நம்ம தான் மோட்டிவேட் பண்ணிக்க முடியும். யாருமே நம்மளை மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் போய் யாருக்கிட்டையாவது வந்து ஒரு ஒரு இரநூறுபா கடன் கேட்டீங்க அப்படின்னாலும் யாருமே கொடுக்க வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி காலம்தான் இது. அப்போ நம்ம கையில் வந்து ஒரு அமௌண்ட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாருக்கிட்டையுமே கடன் கேட்க வேண்டிய நிலைமையே நமக்கு வரவே வராது. அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ இருக்கிற க வயசு இருக்கும் போதே நம்ம நல்லா சம்பாதிச்சு சேர்த்து வச்சுக்கணும். எறும்பை பார்ப்பீங்க இல்லையா, எறும்பு வந் எறும்புன்றது எப்படி பண்ணும், அது வந்து நல்ல மழை காலத்தில் வந்து அதுக்கு தேவையான பொருட்களை வந்து கொண்டு போய் அதோட கூட்டில் வச்சு சேமித்து வச்சுக்கும். வெயில் காலத்துலலாம் வந்து அப்படி தான் அது வந்து நல்லா சேமித்து வச்சுட்டு மழை காலத்தில் உட்காந்து அது சாப்பிடும். அந்த மாதிரி தான் நம்மளுமே வந்து நமக்கு இருக்கிற வருமானத்தை வந்து நம்ம எந்தெந்த இடத்துல வந்து எங்கெங்கே சேவிங்ஸ் போட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு ஏஜ்டான காலத்தில் நம்ம உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். எந்த குழந்தைங்க பிள்ளைங்களும் பெருசானாலும் அவங்கள நம்பாமல் நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ வாங்க, நான் வந்து இந்த சேவிங்ஸில் வாங்கின இந்த கோல்டு காயினுடைய பில்லையும் நான் காமிக்கிறேன். ஒரு சி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பில்லு காமிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி சேவிங் பண்ணுறீங்கன்றது சொல்லலாம்ல அப்படின்னா, இப்போ அதை தான் நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் பில்லையும் காமிக்கணும் இல்லையா, காமிச்சா மட்டும்தானே தெரியும் நான் எந்தெந்த தேதியில் வாங்கினேனோ அந்த தேதியில் காமிச்சா தானே உங்களுக்கும் தெரியும் அது வந்து கரெக்டாக தான் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா. அதுக்காக தான் நான் வந்து எல்லா வீடியோஸ்லையுமே என்னோடய பில்லு வந்து நான் காமிச்சிடுவேன். இப்போ வந்து நம்ம பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து எந்தெந்த டேட்டில் வாங்கினேன் அப்படின்னு. இது வந்து பன்னெண்டாம் தேதி வாங்கினேன். அன்னைக்கு வந்து நான் எத்தனை கிராம் வாங்கினேன், கோல்டு ரேட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் தேதி வந்து கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. நாலு கிராம் பதினாலு மில்லி இருக்கிற மாதிரி வந்து கோல்டு காயின் வாங்கினேன். வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ், ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்டேஜ், டோட்டலாக வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூபா கொடுத்து நான் வந்து நாலு கிராம் கோல்டு காயின் வந்து நான் வாங்கினேங்க. இங்கே இருக்குது பாருங்கள், ஃபோர் கிராம் கோல்டு காயினு. இது வந்து உண்டியல் சேவிங்ஸில் வாங்கினது. அதனால தான் நான் வந்து இப்போ உண்டியல் சேவிங்ஸில் வாங்கின கோல்டு காயினை மட்டும் காமிக்கிறேன். மே மாதம் நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்றது இன்னொரு தனி வீடியோவாக நான் உங்கள் கூட போஸ்ட் பண்ணுறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வாங்கின கோல்டு காயினு. அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் இருந்துச்சு. இதுவுமே வந்து உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து வாங்கினது தான். அன்னைக்கு ஒரு கிராம் காயின் வாங்கினேன். இந்த உண்டியல் சேவிங்ஸ் வந்து எதுன்றது உங்களுக்கு தெரியும். மூணு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் இந்த கோல்டு காயின் வாங்கினேன். டோட்டலாக வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து டோட்டலாக எவ்வளோ அப்படின்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்து அந்த ஒரு கிராம் காயின் நான் வாங்கினேங்க. அந்த ஒரு கிராம் காயின் வந்து எது அப்படின்னா அந்த மங்கி உ உண்டியல் நான் சேவ் பண்ணேன் இல்லைங்களா, அந்த உண்டியல்லேருந்து எடுத்த அமௌண்ட்டை தான் வந்து இந்த ஒரு கிராம் காயின்ஸாக நான் வாங்கினேன். ஏன்னா அதில் வந்து பதினாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் நான் சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த கோல்டு காயின் வாங்கிட்டேன். மீதி வந்து அடுத்த உ உண்டியலும் இந்த உண்டியலில் இருக்கிற காசு சேர்த்து டோட்டலாக வந்து ஒரு காயின் வாங்கியிருக்கிறேன். அது எந்த தேதியில் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். அது வந்து இருபதாம் தேதி வாங்கினது. இந்த கோல்டு காயினுக்காண்டு பில்லு வந்து இது வந்து இருபதாம் தேதி இன்றைக்கி அதாவது வாங்கினது. இந்த வீடியோ வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுவோம். இது இது வந்து எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு கிராமு ஒரு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இருபதாம் தேதியோடைய கோல்டு ரேட் என்ன அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய். நம்மளுக்கு கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கும் போதே வந்து உண்டியல் சேவிங்ஸில் இருந்ததை எடுத்துகிட்டு போய் நம்ம கோல்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கோல்டு காயின் சேமித்தா மாதிரியும் வந்து நமக்கு காயின்ஸாக வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நம்ம ஒரு திருப்தி கிடைக்கும். டோட்டலாக எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூறுபா கொடுத்து இந்த கோல்டு காயின் வந்து நாலு கிராம் கோல்டு காயின் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததுங்க. இந்த மாதிரி வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சு அப்படின்னா நான் வந்து டோட்டலாகவே வந்து ஒரு மாதத்தில் இத்தனை காயின்னு வாங்குகிறேன். இப்போ உங்களுக்கு தெரியும்ல, இப்போ டோட்டலாகவே வந்து இப்போ இதுவே வந்து உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து எடுத்த பணமே வந்து ஒம்பது கிராம் நான் சேர்த்து வச்சுட்டேன்னா இந்த மாதிரி தாங்க ஒரு மாதத்தில் இவ்வளோ வாங்கினேன் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து அதில் நான் காமிச்சேன். யாருமே வந்து அது சாத்தியம் இல்லை, அது எப்படி உங்களால் வாங்க முடியுது அப்படிலாம் வந்து எனக்கு சிரிப்பு தான் வருது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நிறைய கேட்டீங்க. நம்ம எல்லாத்தையுமே சாத்தியப்படுத்திக்கணுங்க. நம்ம நிறைய ஜாப் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எல்லாமே வாங்கலாங்க. இப்போ வந்து நான் காயின் ஏன் வாங்குறேன் அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் வாங்குறேன். இது வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் நான் வாங்குறேன். இப்போது ஷார்ட் டைம்னும் போது வந்து நம்ம ஜுவல்ஸு வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். காயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ். அப்படி இருக்கும்போது நம்ம காயின் வாங்குறதுனால அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டை வந்து நமக்கு வந்து லாபமாக தானே இருக்குது. அதுவும் நீங்கள் லாங் டைம் சேல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் தான். நீங்கள் வாங்கி இப்போ வாங்கி ஒரே வாரத்தில் சேல் பண்ணீங்க அப்படின்னா அது லாபமே கிடையாது.
இப்படி தாங்க என்னுடைய உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த ஒம்பது கிராம் கோல்டு காயினு. எல்லாருமே நீங்களுமே வந்து கோல்டு வாங்குங்க, கோல்டு காயின்ஸ் வாங்கி அதையுமே சேமித்து வைங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃப்யூச்சர் படிப்புக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்காக இல்லைனாலும் நமக்காக ஃப்யூச்சருக்காக கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாம் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப லைஃப் நல்லா இருக்குங்க. எதையுமே நம்ம வந்து சேவ் பண்ணாமல் அடுத்தவங்களை வந்து சேவ் பண்ணுறவங்களையும் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணாமல் நம்ம வந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுதான் வந்து அந்த கமெண்ட்லலாம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால தான் அதுக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோவாகவே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணுறேன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து உங்களுக்கு எவ்வளோ காயின்ஸ் வாங்கினேன்றதை அடுத்த வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களோட கமெண்ட்ஸை படிக்கும்பொழுது தான் எனக்கு இன்னமும் வந்து ஆர்வத்தை தூண்டுது, மோட்டிவேஷ்னலாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.